Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி தீபாவளி பலகார வரிசையில் ரிப்பன் பக்கோடா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 4-5 வீடியோ வந்து தொடர்ந்து இனிப்பு பலகாரமாக கொடுத்துட்டோம். அதனால் இப்போ கார பலகாரம் நம்ம பார்க்கலாம். அதுவும் இந்த ரிப்பன் பக்கோடா நம்ம பூண்டெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு முதல்ல அளவுக்கு நீங்கள் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி மாவு வளர்க்குறோமோ அதிலே தான் நம்ம எல்லாமே அளவு எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இந்த பவுல் எடுத்திருக்கேன். இதில் 2 கிண்ண அளவுக்கு நான் பச்சரிசி மாவு, வெறும் பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுதான். முறுக்கு மாவு எந்த மாவும் கிடையாது. வெறும் தனி பச்சரிசி மாவு நான் வீட்டிலேயே கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவு வந்து 2 கப்பு சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சுக்கோங்க. இதில் கப்பிகள் எது இருந்தால் எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்தோன்னா ஒரு கப்பில் வந்துட்டு கடலை மாவும் பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து எடுக்கணும். அதனால் நான் 3/4 கப்பு அளவுக்கு கடலை மாவு, கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை வீட்டிலே நான் அரைச்சி எடுத்துருக்கேன் மிக்சியில். இது ரெண்டையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஓமத்தை கையிலே கசக்கிட்டு சேர்க்குறேன். நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு மசாலா வந்து நம்ம அரைச்சி சேர்க்கலாம். இப்போ நீங்கள் வெறும் தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா சேர்க்கலாம். நான் பூண்டு அரைச்சி சேர்க்குறதுனால மிளகாய் வத்தலையும் பூண்டும் சேர்த்து அரைக்க போகிறேன். மிளகாய் வத்தல் வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பூண்டும் மிளகாய் வத்தலும் அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம இப்படியே சேர்த்தோன்னா புளியும் போது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சக்கைகள் திப்பி ஏதாவது இருக்கும். அதனால் இந்த மாவில் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த வெறும் சாறு மட்டும் காரத்துக்கு இருந்தால் போதும். அதனால் இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தூள் உப்பு, பெருங்காயம் இது எல்லாமே எல்லா பக்கம் படணும். கலந்து விட்டுட்டு இதில் வந்து சூடாக 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எண்ணெயை சூடு பண்ணிட்டேன். இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடு பண்ணி சேர்க்கும்போது நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதனால தான் நம்ம சூடான எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ மறுபடியும் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா சூடான எண்ணெயில் கை போட முடியாது. ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துட்டு திரும்பவும் நல்லா நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலையும் படர்ந்து வரணும். அதனால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் நல்லா இலக்கமாக பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் புளியறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கேன். நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் பற்ற வச்சு வச்சுட்டேன். இப்போ இந்த முறுக்கு அச்சில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் நமக்கு புளியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ரிப்பன் பக்கோடா புளியறதுக்கு இந்த கன்று உள்ள தட்டு தான் நான் போட போகிறேன். அதையும் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ மாவை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். ஒரு அச்சுக்கு நம்ம எவ்வளோ போடுவோமோ அது போல் நம்ம உருட்டி உருட்டி வச்சோன்னா டக்குன்னு எடுத்து அச்சில் போட்டுட்டு நம்ம டைரெக்டாக எண்ணெயிலே புழிஞ்சு விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் உருட்டி வச்சுட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்ம தேவைப்படும் போது ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு உருண்டை வச்சு நான் புழிஞ்சு காமிக்கிற பாருங்கள். மாவு நல்லா இலக்கமாக இருக்குது. அதனால் புளியறதுக்கு கஷ்டமே இருக்காது, நல்லா ஈஸியாக வரும். இது போல் நிறுத்தி பொறுமையாக டைரெக்டாக எண்ணெயிலே புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நீங்கள் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முறுக்கு மாதிரியே பெருசாக புளியறதுனால நடுவுலலாம் வேகாமல் போயிடும். அதனால் மிதமான தீயில வச்சிங்கன்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு பக்கம் கருகிட்டு ஒரு பக்கம் வேகாத மாதிரி ஆகிடும். இது போல் பொறுமையாக புழிஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக முறுக்கு போல் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை நம்ம உடச்சி விட்டு எடுத்து வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கிறலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு இதை எடுத்துடலாம். இது போல் திருப்பி போடுங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வேகணும். இப்போ வெந்துருச்சு, இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொன்று உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிற பாருங்கள். இது போலவே புழிஞ்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா நுர அடங்கினதுக்கப்புறம் நம்ம இது போல் எடுத்துடலாம். இப்போது இதே மாதிரியே எல்லா மாவையும் பிழிஞ்சிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடும். நான் வந்து இதில் ஃப்ளேவருக்காக பூண்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பூண்டு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாய் அரைச்சி சேர்த்ததுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஏற்கனவே வந்து இந்த ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. முறுக்கு ரெசிபியில் நான் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து பூண்டு இதை அரைச்சி சேர்க்காம நார்மலாக செஞ்சுருக்கோம். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு வாசனை பிடிக்குன்றவங்க, அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இதை நான் உடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும் தெரியும் பாருங்கள். இது போல் சட சடன்னு உடையணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது போல் நீங்கள் பிரித்து பிரித்து கூட நீங்கள் எடுத்து போட்டு வச்சுக்கிறலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது சம்படம் பக்கெட்டில் ஏதாவது போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டுட்டு அது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரம் நமத்து போகாமல் இருக்கும். ஏன்னா அந்த கார ஐட்டங்கள்லாம் நம்ம நிறையா செய்வோம். அதனால் ஸ்நாக்ஸ் மாதிரி தினமுமே சாப்பாட்டுக்கு டீ காஃபிக்கெலாம் வச்சு சாப்பிடுவோம். அப்போ சும்மா அப்படியே டப்பாவில் போட்டு வச்சுன்னா நமத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கெட்லையோ சம்படத்துலையோ போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு 10-20 நாள் வரைக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம்.
இது போல் நிறையா ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு கொடுத்துருப்பேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, காரசாரமான டேஸ்ட்டில் பூண்டு மிளகாயெல்லாம் அரைச்சி சேர்த்து ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கான ஹைப்பையும் மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.